லோக்சபா எலெக்ஷனில் யார் வர போகிறாங்க தமிழகத்துலன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஏன்னா இந்த வாட்டி வந்து நான் எல்லா கட்சியும் வலுவான கட்சியாக நிற்கிது. பாஜகவும் வலுவாக நிற்கிறாங்க. அதே போல் அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி, இந்த நான்கு கட்சிக்குள்ளே தான் வந்து மிகப்பெரிய போட்டியாக இருக்குது இப்போ தமிழகத்தில். யார் இந்த வாட்டி வந்து லோக்சபா எலெக்ஷனில் வின் பண்ண போகிறாங்கன்னு தெரில. பாஜக வந்து மிகப்பெரிய கூட்டணியை வச்சுருக்காங்க. அதே போல் பாமகவோட கூட்டணி வச்சுருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் வந்து மிகப்பெரிய கூட்டணி வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க கூட்டணியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. டிஎம்கே வந்து தனித்து வந்து இருபத்தி ஒரு தொகுதியில் வந்து போட்டியிட போகிறாங்க. அதே போல் காங்கிரஸ்க்கு வந்து ஒம்பது தொகுதியை வந்து கொடுத்துருக்காங்க டிஎம்கே அவங்க. பாஜக அவங்க வந்து ஒன்பது தொகுதியை வந்து பாமகவுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க, பத்து தொகுதியை கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து சரியாக வரும்னு தெரில. பாஜகவும் மிகப்பெரிய போட்டியான இதில் இருக்காங்க. அதே நாம் தமிழர் கட்சி வந்து மிக உறுதியாக நிற்கிறாங்க. அவங்க வந்து யாரிடமும் கூட்டணி வச்சுக்கிறதில்ல. அவங்க தனிச்சு நிற்கிறேன், எந்த ஒரு லஞ்சமும் வாங்க மாட்டேன், லஞ்சமும் கொடுக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு தனிச்சு நிச்சு போட போராடிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சி. அதிமுக கட்சி வந்து பாமக மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க, அவங்க கூட கூட்டணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் எதிர்பாராமல் பாமக வந்து பிஜேபியோட சேருவாங்கன்னு சொல்லிட்டு அதிமுக அவங்க நினைக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி சார் வந்து இப்போ தான் வந்து ரொம்ப பதிலடி கொடுக்குற மாதிரி ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காங்க. நான்கு கட்சியும் சரி அளவில் போட்டியில் இருக்க, எந்த கட்சி வரப்போகுதுன்னு தெரியல. அதே போல் காங்கிரஸ் வந்து அவங்களால செய்ய முடியுமா முடியாதா, ஆனால் வந்து பல வாக்குறுதிகளை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை சார் வந்து தனிச்சு நிச்சிருந்தா கூட பிஜேபி சார்பாக இன்றைக்கி அதிக அளவில் வாக்கில் வந்து அவங்க வந்திருப்பாங்க. ஆனால் வந்து அவர் கூட்டணி வச்சு அவரோட வாக்குகளை வந்து அவரே குறைச்சிட்டாரா என்னன்னு தெரில. அண்ணாமலை சாருக்கு தெரிஞ்சு நடந்துச்சா இல்லையான்னு தெரில. ஆனால் வந்து பாஜகவுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் வந்து கருத்துக்களை வந்து சொல்லிட்டு வராங்க. பாஜக வந்து பாமகவோட கூட்டணி வச்சிருக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது இது வந்து பாமகவோட வலுவான கூட்டணியாக பாஜக வச்சிருக்கிறது இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் வந்து லோக்சபா எலெக்ஷனில் வந்து தமிழகத்தில் வந்து யார் வின் பண்ணுறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். பிஜேபியா, என்டிகேவா, டி ஏடிஎம்கேவா, டிஎம்கேவா என்னன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு நியூஸ் சம்மந்தப்பட்ட அப்டேட் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.